ஒன்று ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா சூரிய மையமாக வச்சு கதை நகரும். ஸோ அது ஒரு ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான அது ஒரு ஃபஸ்ட் பார்ட் சூப்பராக இருக்கும். செகண்ட் பார்ட் எப்படி நகரும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இன்றைக்கி அந்த படத்தை போய் நான் பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, அந்த வாத்தியாருங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, விஜய் சேதுபதி அந்த கேரக்டர் வாத்தியாராக நடிச்சிருக்க அந்த விஜய் சேதுபதி, கௌதம் மேனன், அப்புறம் சூரி, அப்புறம் அவர் கிஷோர், இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க கேரக்டரை தத்ரூபமாக நடிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, எனக்கு வந்து நானும் எல்லா ரிவ்யூவையும் பார்த்துட்டு மைண்ட் செட்டோட படம் பார்த்தேன். என்ன படம் ஓகேவா இருக்குமா, பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு ஒரு மைண்ட் செட்லேயே பார்த்தேன். பட் அந்த படம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இன்கேஸ் என்ன சொல்லணும்னா, அந்த படம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கும். அந்த அளவுக்கு மறக்காமல் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. விஜய் சேதுபதியோட கெரியர் பெஸ்ட் மகாராஜா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதை தொடர்ந்து விஜய்